Good morning all my friends. மாயப்பனோட காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள். Good morning Mayappan good girl. எப்பயுமே கரெக்டாக குட்மார்னிங் சொல்லிவிட்டு வரிக்கு வாங்கிக்குவா. குட் கேர்ள் சொல்லுங்கள் எல்லாரும் அவளை. அங்கே ஒருத்தன் பாருங்க, பல தடவை கூப்பிட்டாலும் எல்லா கெடுதல் வேலையும் பார்த்துட்டு ஒன்றுமே தெரியாமல் அங்கிட்டு திரும்பி படுத்துட்டு எதையோ கடிச்சு மென்னுக்கிட்டு இருக்கான். ஆனால் ரொட்டி தின்னலை. கடைசியாக வருவான். அண்ணனைக்கு தொண்ணனைக்கு வீட்டுக்கு போன கதையாக ரொட்டியெல்லாம் தீர்ந்த பின்னாடி வந்து ரொட்டி கேட்டு வருவான். வா வா இந்தா வா, என்னது அது? ஏய் ஆ மிளகா மிளகா மாதிரி இருந்ததா? பிச்சு பிடிச்சா? அதை கடிச்சா கடிச்சிட்டு போ. அது என்னத்தையும் தின்னுக்கிட்டு இருக்கு கடிச்சு. நூலு தான் பூரா அழுத்துட்டு வந்துட்டாளுங்க. அந்த கடைசி இந்த கடைசி வரைக்கும் இழுத்துருக்காளுங்க வருங்க. வாளி இல்லை, பிளாஸ்டிக் டப்பாவில் நேற்று காலையில் அந்த மூடி எடுத்து விட்டோம்ல, பூராத்தையும் இழுத்து கொண்டு வந்துருச்சு. அது என்னது? ஏ ஏன்ட்டு வரீங்க நீங்கள்?
கருப்பா நேற்று
என்னத்தையோ வச்சுருக்கான்னு தெரில, அப்போ அதை இருந்து வச்சுருக்கான்.
இதை பிக்கல, அது என்னமோ கண்ண கரையர்னு
அது அது இருந்துருப்ப அது கடிச்சு விளாட தான் அது இருக்குது. அது என்னமோ வச்சுருக்கு. அப்போ அதை இருந்து கையில்
நேற்று ஒன்று கருப்பாங்க நான் சுற்றி கிடக்கிற மாதிரி ஒன்று
மெல்ல தின்னாதவா.
பிளாஸ்டிக் என்ன
அந்த மிஷினை பாதுகாக்க அத்தனை பாதுகாப்பு போட்டுவிட்டு இந்த நூல் அங்கே இருக்கிறத மறந்துட்டேன். பூரா என்னை சுற்றி வைக்கணும். பூரா எங்கேருந்து எங்கள் கேணியில் தண்ணி இறைச்ச மாதிரி இறக்கி வச்சுருக்காங்க ரெண்டு பேரும்.
கட்டது அப்படியே இருக்குது, சுற்றி வச்சிருந்தது.
சுருட்டி வச்சதா இழுத்து இழுக்க வந்திருக்கும் போல். இழுத்துக்கிட்டே இங்கே வந்து திருப்பி போய் திருப்பி வந்து திருப்பி போய்.
அதான் வாளி வச்சு மூடி வச்சிருந்தா வாளி
வாளி இல்லை தேவையில்ல, அந்த வட்ட பிளாஸ்டிக் இருக்குல்ல, தண்ணி நாய்க்கு இது வச்சுருக்கோம்ல பறவைகளுக்கு, அதுக்கு அமர்த்தி இருந்துச்சு. வாளியெல்லாம் அங்கே அமர்த்தினதுக்கு அமர்த்தின மாதிரி தான் இருக்குது. இந்த வாளியை தூக்கி அங்கிட்டு போட்டு இதை கூட விட்டுருந்துருக்கலாம். கம்பி குத்தி போட்டுன்னு இவங்க அடைச்சி வச்சுருந்துருக்காங்க. என்னது அது?
பிளாஸ்டிக் மாதிரி.
இந்தா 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 முத்து ஓடியா ரொட்டி தின்னி வா, அதை எடுத்துருங்க. இந்தா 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 முத்து, இந்தா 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 இந்தா. அட கிட்ட போய் எடுத்தா என்ன செய்யுது? நேரம் போயே எடுத்துட்டு இருந்துருக்கலாம்.
மூடி ஏதோ மூடி மாதிரி
ஆ இந்த அங்கிட்டு தூக்கி போட்டுருங்க. அங்கே இந்தா மெல்லு சா வெட்டியாக போய் பட்டுக்கிறோம் தொண்டைக்குள்ளே. வா.
திறக்க முடியாது. இந்த உடம்பு
ஆ அப்போனா இது என்ன அந்த கூடைக்குள்ளே கூட போட்டு வைங்க, என்னன்னு பார்ப்போம். மூடியெல்லாம் என்னமோ
ஏதோ
இந்த அந்த கூடைக்குள்ளே போட்டு வைங்க. அந்த கூடை இருக்கிற ரைஸ் பெட்டி கூட. வாடா நீ ரொட்டி தின்ற வாடா. வா வா, நீ ரொட்டி தின்னு குடுக்கு குடுக்குன்னு ஓடிக்கிட்டு கெட்ட வேலை பூரா பார்க்குறது. மயில் எங்கன்னா அண்ணாந்து பார்க்குற. வந்துட்டாங்களா உங்கள் மயன்? வீட்டுக்குள்ளேருந்து வரேன், பத்து நிமிஷத்தில் வருவாங்க, வரேன் கூப்பிடுனாங்க. நல்லா சேட்டையும் பண்ண வாருங்க. செட்டில் விளாட்றதுக்கு நூல் கயிறில் அங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் கட்டியிருந்ததை அந்த நூலை பூரா ஓப்பன் பண்ணி இங்கே வரைக்கும் இழுத்துருக்காங்க. பல தடவை இழுத்துட்டு இருக்காங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை இல்லை பல தடவை. மாயா வாமா, அவன் ரொட்டி தின்னலான்னா காஞ்சிட்டு போகிறேன், நீ சாப்பிடுவா. நல்ல குட் கேள். சேட்டை பண்ணிட்டாலும் இந்த விஷயத்தில் அவள் குட் கேளுங்க. மாயாவை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? மாய பொண்ணை முத்துக்குருமனை யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பப்புக்குட்டி அமைதியாக படுத்திருக்கா. அவளுக்கு கொசு கடிக்காதனால பேசாமல் படுத்திருக்கா. அவளுக்கு வர்க்கி இருக்குது, வாங்கி அவள் கொடுப்பேன், அப்புறமேட்டு கொடுப்பேன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் மொதல் எல்லாம் சரி பண்ணி கொண்டு போய் கூண்டில் அடைக்கணும். இல்லாட்டி சேட்டை சேட்டை நைட்டில் அவுத்து விட்டுட்டு எல்லாத்தையும் பிச்சு எறிகிறாங்கன்னு சொல்லிவிட்டு பயந்து கிடக்கும். மொதல் செடி வேரெல்லாம் பிச்சானுங்க, இப்போ அதெல்லாம் விட்டுட்டானுங்க. ரெண்டு ட மீஷோவில் ரெண்டு பொம்மை வாங்கி போட்டிருக்கு, அதுக்கு அதெல்லாம் விட்டு விட்டு பிளாஸ்டிக் எது கிடைக்கிது, க கொட்டாங்குச்சி எது கிடைக்குதுன்னு பார்த்து பொறுக்கி வா மெல்றது. அதான் முத்துக்குருமனோட மெயினான வேலை. மாய பொண்ணு வந்து அவள் கா பேச்சு பேச்சாக இருந்தாலும் கா காரியத்தில் கண்ணாக இருப்பாள், சாப்பாட்டில் கரெக்டாக இருப்பாள். ஒரு கரெக்டாக சாப்பிட்டுட்டு வேலையை பார்ப்பாள். இந்த லூசு கழுதை வந்து பிளாஸ்டிக்கை மென்னுக்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக்கை மென்று இங்கே அவன் நல்லா பிளாஸ்டிக்கை மென்னுக்கிட்டு இருக்கான். ஆ எவ்வளோ நூலை இங்கே வருங்க, சாக்கை பிச்சு எறிஞ்சு நூலை போட்டு இழுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு செட்டில் பேட்டு கடை விளாட்றதுக்கு கட்டின நூலை செட்டில் கிரவுண்டு மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த நூலை பூரா எங்கேருந்து எங்கே இழுத்துட்டு வந்திருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இப்படிலாம் பண்ணால் என்ன பண்ணுறது? சேட்டை ரொம்ப பண்ணுறான். ம் முத்துவாயா போடா, தின்னக்கூடாது. நோனோ கிளவி வாய் மாதிரி வச்சுக்கிட்டு தூ போட்டு வா, போட்டு வா, குச்சியெடு குச்சியெடு, நிக்கி குச்சியெடு. மாயா வாரா சாப்பிட்றது. இந்த மாயா இந்தா.
வா, ஓடியா ஓடியா வா, வாடி வங்காள வெறியோடா வா. கூண்டெல்லாம் மாற்றிட்டாங்க பாருங்கள், இந்த இடத்துல வச்சுட்டோம். இது எப்பயும் பப்பு கூண்டு இருக்கும். இந்த இது அங்கே இருந்துச்சு முதல் செட்டுக்குள்ளே, பின்னாடி கார் செட்டுக்குள்ளே வச்சுருந்தோம். இப்போ மரத்தடியில் வச்சு, ரொம்ப வெயில் ஓவரு, மரத்தடியில் வச்சுட்டு மாங்காய் மரத்தில் பாருங்கள் நிறைய மாங்காய் காய்ச்சி மாங்காய் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துருச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள் மாங்காய் தெரியுதுங்களா? நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு. அப்புறம் கல்லா மாங்காய் பூவும் நிறையா வச்சுருக்கு, பிஞ்சு நிறைய விட்டுருக்கு. மாய பொண்ணுக்கு ரொட்டி கொடுத்துடலாம். ஜூமில் பயமாக இருக்குடி. ம் அவள் சேட்டை பண்ணிட்டாலும் குட்கேல் இந்த விஷயத்தெல்லாம் கா கருத்தை இங்கே வேறு அது பிளாஸ்டிக்கை மென்று எப்படி தின்னுக்கிட்டு இருக்கு, முறுக்கு முறுக்குன்னு முறுக்கு சத்தம் கேட்குது. மயில் எங்கன்னு கேட்டால் அண்ணாந்து பார்ப்பாங்க, பார்க்குறாங்க. மேலே அந்த ஓட்டு மேலே தானே வரும், அந்த ஓட்டு மேலே தான் வரும். அதனால் மயில் எங்கடா அப்படின்னு கேட்டால் அண்ணாந்து பார்க்குறான். மயிலெல்லாம் பெருசாகிடுச்சுங்க. நான் வீடியோ எடுத்து போட முடியல. கொஞ்சம் மயிலாக இருந்ததெல்லாம் பெரிய மயிலாகிட்டாங்க. நாலு பேர். அதில் ஆண் மயில் இருந்துச்சு, நான் பார்த்தேன். சூப்பர், அவ்வளோ அழகு ஆண் மயில். பெண் மயில் கலர் ட டம்மியாகவும் ஆண் மயில் கலர் பளிச்சுன்னு இருந்துச்சு. நேற்றுலாம் வந்துட்டு ம சாப்பிட வந்துச்சு, நேரமெலாம் வந்துச்சு. இன்றைக்கி இன்னும் காணோம். இந்த இவங்க இருக்காங்களே வராதுங்க, அப்புறமேட்டுக்கு வருங்க. நான் அதனால தான் கார் செட்டு மேலே க சட்டியில் அரிசி போட்டு வச்சுருக்கேன், அந்த சைடில் கார் செட்டு மேலே. அதனால் கீழே நாய்கள் இருந்துச்சுன்னா மேலே வந்து அரிசியை சாப்பிட்டு போங்க. ம மய இது நாய்களை அடைச்சிட்டோம்னா கீழே வந்து அந்த கிரவுண்டுக்குள்ளே இருந்தால் அந்த இந்த இதுக்குள்ளே வந்து அரிசி போட்டு வச்சுருக்கேன், அதை சாப்பிட்டு போவாங்க. கூண்டுக்கு பின்னாடி இருக்க பாருங்க காலி இடம், அதில் அரிசி போட்டு வச்சு கூண்டுக்கு பின்னாடி இருக்கிற செவுரை வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம். ரொம்ப அடப்பாக இருந்துச்சு, ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். அதனால தான் இப்போ ஓப்பன் ஒரு கேட்டு இந்த இடத்துல மொதல் வச்சுருப்போம். எப்போயுமே இந்த இடத்துல ஒரு கேட் இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோவில் ஒரு நிறைய தடவை போட்டிருப்பேன். இப்போ அந்த கேட்டு எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி விட்டோம். வேறு ஒன்றும் செய்யலை. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த களை எடுத்துருக்கு. அந்த சைடு மழை இந்த அப்போ பேஞ்சப்போ தாத்தா அவங்கள விட்டு சுத்தம் பண்ணோம். அவ்வளோதான். பூரா செடி நிறையா முளைச்சிருச்சு, சுத்தம் பண்ணோம். ஏன்டா உனக்கு நேத்தி கடனாடா முத்துக்குறும்பு, துப் கீழே போட்டு வா, குச்சி எடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க மு முத்துக்குறும்பு இப்போதைக்கு வர மாதிரி இல்லை. அவன் நல்லா கெடா கறி தின்ன மாதிரி தின்னுக்கிட்டு இருக்கான் பாருங்க. பிளாஸ்டிக்கை கெடா கறி தின்ற மாதிரி தின்னுக்கிட்டு இருக்கான். அவனை அடித்து பற்றிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாயா வந்து என்னமோ தொலாவிக்கிட்டு இருக்கா. Bye, see you, see you friends. முத்துக்குருமனோட வாயை பாருங்கள். யார் யாருக்கு முத்துக்குருமை வாயை பிடிச்சிருக்கோ அவங்களாம் முத்துக்குருமனுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மாய பொண்ணு யாரை பிடிச்சிருக்கு, யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, முத்துக்குருமன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, பாப்பா தூங்குறா, பப்பு குட்டி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்ட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், சி யூ. தண்ணி குடிக்கிறாங்க.